வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை தலையில் வழுக்கை விழுவது ஒரு பிரச்சனையாக உள்ளது. தலையில் வழுக்கை ஏற்படுவதற்கு காரணமே போதிய இரத்த ஓட்டம் இல்லாததே ஆகும். கூந்தல் பெரும்பாலும் உதிர்வதற்கு புரதச்சத்து குறைவு, சரியான பராமரிப்பு இல்லாததும் முக்கிய காரணமாகும். மேலும் இந்த இயந்திர உலகில் வேலைப்பளு மற்றும் அதிகமான மன உளைச்சல் கூட முடி உதிர்வுக்கு காரணமாகிறது. இந்த வீடியோவில் வழுக்கை தலையில் இயற்கை முறையில் முடி வளர வைப்பது எப்படி என்பது பற்றி பார்க்கலாம். தீர்வு ஒன்று, கீழாநெல்லி வேர். சுத்தமாக முடி இல்லாமல் வழுக்கையாக இருப்பவர்களுக்கு கீழாநெல்லி வேரை எடுத்து சுத்தம் செய்து அதனை சிறிய துண்டுகளாக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதனை தலையில் தொடர்ந்து தடவி வந்தால் வழுக்கை மறையும். தீர்வு இரண்டு, மருதாணி இலைகள். முற்றிய மருதாணி இலைகளை தேங்காய் எண்ணெயில் போட்டதும் எண்ணெய் சிவப்பாகும். அந்த இலைகளை அரித்து எடுத்துவிட்டு மீண்டும் இவ்வாறு இலைகளை போட்டு ஐந்தாறு முறை காய்ச்சி தினசரி தேய்த்து வந்தால் தலைமுடி உதிர்வது நிற்கும், வழுக்கை விழுந்த இடங்களிலும் முடி வளர தொடங்கும். தீர்வு மூன்று, கரிய பவளம். கரிய பவளத்தை அரைத்து விழுதாக்கி வழுக்கையின் மீது தடவி வர இரண்டொரு வாரத்தில் முடி வளரத் தொடங்கிவிடும். கரிய பவளம் என்பது கற்றாழையின் உலர்ந்த பால். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நெல்லிக்காயின் சாற்றால் அரைத்து பூசி வந்தாலும் முடி கருத்து வளரும். தீர்வு நான்கு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை அரைத்து சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை ஸ்கேல்பில் படுற மாதிரி தடவி ஒரு ஐந்து நிமிடம் விரல்களால் மசாஜ் செய்ய வேண்டும். பிறகு ஒரு முப்பது நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் தலைமுடியை அலச வேண்டும். இப்படி வாரத்திற்கு ரெண்டு முறை செய்து வந்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். தீர்வு ஐந்து, முடி உதிர்ந்த பகுதியில் முடி முளைக்க பிஞ்சு ஊமத்தங்காயை அரைத்து பூசினால் புது முடி முளைக்கும். தீர்வு ஆறு, முடி உதிர்ந்த இடத்தில் எலுமிச்சம்பழ விதை மிளகு சேர்த்து அரைத்து தேய்த்து வர முடி நன்கு வளரத் தொடங்கும். மேலே சொன்ன இந்த ஆறு தீர்வுகளில் ஏதாவது ஒன்றினை தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வழுக்கையில் முடி வளரத் தொடங்கும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண்பதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் தெரிவிங்க. நன்றி.